வணக்கம்.
வெங்காயம் நட்டு எவ்வளவு நாள்னே ஆகுது? நீங்கள் வெங்காயம் எப்படி நட்டீங்க?
அதாவது வெங்காயம் வந்து இது நடவு நட்டு 45 நாள் ஆச்சு.
ம்.
இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 500 கிலோ வேணும்.
500 கிலோ.
ஒரு ஏக்கருக்கு வந்து 500 கிலோ வெங்காயம் வேணும்.
விதை நடுறாங்களே அது?
அது விதைங்கிறது அது வேறு ரகம், இது வேறு ரகம், அது வேறு ரகம்.
ம்.
இது வந்து இந்த விதையை பொறுத்தளவில் ஒரு ஏக்கருக்கு 500 கிலோ காய் நடணும். பாருக்கு பார் வந்து 15 சென்டிமீட்ரு பயிருக்கு பயிர். அதாவது இங்கே பாருங்கள், இந்த கையில் இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் ஒரு பயிர் நடணும்.
செடிக்கு செடி. ஆ ஆ.
இது வந்து கோடையில் வர்றது. இதுக்கு முன்னாடி வந்து மார்கழி பட்டம் போடுறது காலம்.
ம்
காலத்தில் போடுற பயிருக்கும் கோடையில் இருக்கிறது வித்தியாசம் நிறைய இருக்குது.
ம்
காலத்தில் போடுற பயிர் வந்து என்ன பண்ணோம்னா, பயிர் அன்னைக்கு இதே அளவு வச்சா கூட நாள் கூட பிடிக்கும், 90 நாள் ஆகும். இது வந்து 65 நாளில் வெங்காயம் எடுத்துடலாம்.
ம் ம். ஏனே அப்படி?
அதாவது இந்த அதை என்ன சொல்கிறதுனா, இந்த கோடை பயிர் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடும்.
சீக்கிரமே காய் வச்சிருமா?
ஆனால் மகசூல் கம்மியாக தான் வரும்.
ஆ.
அந்த காலத்துக்கும் கோடைக்கு வித்தியாசம் நிறையா இருக்குது, மகசூல் கம்மியாக வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா தாள் சின்ன சின்னதாக பிரிஞ்சிருக்கு.
அதாவது வந்து இது ஒரு நோய், இது நோய்.
ஆ. ம்.
இந்த நோய் வந்து என்ன பண்ணோம்னா, இந்த காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுலே வந்துடும் அது.
ஆ
பட் ஆனால் நம்ம மருந்து அடித்தா கண்ட்ரோல் ஆயிரும்.
ஆ.
இதை நம்ம விதை நேர்த்தி பண்ணி நடலாம். இந்த வெங்காயத்தை நம்ம வந்து 1 கிலோ வெங்காயத்துக்கு ஒரு 10 கிராம் சூடோமோனாஸ், 10 கிராம் பிரிடி, அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியெல்லாம் போட்டு காயை வந்து அப்படியே போட்டு லேசாக கொஞ்சோண்டு சாணி, மாட்டு சாணத்தை கரைச்சும் ஊற்றலாம், சாதாவும் போடலாம்.
வெங்காயத்தை. ஆ ஆ.
போட்டு அப்படியே பெரட்டி ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு ஊறினோம்னா அந்த வேரழுகல் இந்த மாதிரி பிரச்சனை வராது.
ம்.
அது மாதிரி நமக்கு
இந்த நுனியிலலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. இது எதனால?
அதான் இது நோய்.
ஆ.
அதே சமயத்தில் பேனும் வரும். இந்த கோடையை பொறுத்தவரை பேன் அதிகமாக வராது. அந்த மார்கழி கோடையில் போகும்போதும் பேன் வரும்.
ம்
பேன் வந்து என்ன பண்ணோம்னா அப்படியே பேனை தாக்கிட்டு அப்படியே கீழே போயிடும்.
ம்
அந்த பேனை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா ஒரு இந்த இதில் எடுத்து இதில் நீங்கள் தட்டி அளவு ஒரு பேப்பரில், வெள்ளை பேப்பரில் போட்டு அப்படி தட்டி பார்த்தீங்கன்னா அதில் பேன் இருக்கும்.
ம் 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 ம்
ஆனால் பேனுக்கு மருந்து இருக்குது.
ம்
பேனுக்கு வந்து புரோப்பனாபாஸ்ன்னு ஒரு மருந்து இருக்குது.
ம்.
இந்த நோய்க்கு வந்து டைத்தேன் அடிக்கலாம்.
ஆ
இல்லைன்னா இயற்கை வழியில் நீங்கள் அடிக்கணும்னா சூடோமோனாஸுங்கிற ஒரு பவுடர் இருக்குது. அதை வந்து ஒரு லிட்ரு தண்ணிக்கு 10 கிராம் ஒட்டு பசம் அவசியம் கலந்துக்கணும், கலந்து அடிக்கணும்.
ஆ. ம். எத்தனை நாளில் காய் எடுக்கலாம்?
இந்த வெங்காயத்தை பொறுத்தளவில் இப்போ வந்து 50 நாள் பயிரெல்லாம் காய் ஊற ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
இந்த காய் வந்து இந்த தண்ணி இந்த சத்து கீழே இறங்குனா காய் ஊறிடும்.
ம்
எடுத்து ஒரு 2 நாள் வந்து காயை வந்து ஆயாமல் அப்படியே போட்டுடணும் காற்றை.
ம்
அப்புறம் ஆஞ்சு பற்றை போட்டு வைக்கலாம். பற்றை போட்டோம்னா இது ஒரு 3-4 மாதம் கழிச்சு தை கோடைக்கு மார்கழி கோடைக்கு நடவுக்கு விற்றுக்கலாம்.
ம்
இப்போ கொஞ்சம் விலையும் கிடைக்கும்.
ம் ம். இதை அப்போ பற்றை போட்டு வைக்கிறதுக்காக போட்டிருக்கீங்களா?
பற்றை போட்டதுக்காக தான் இந்த வெங்காயம் நட்டுருக்குறோம்.
பற்றை போடுறதுனா வெங்காயத்தை அப்படியே போட்டுட்டு.
வெங்காயத்தை வந்து எடுத்து ஒரு நாள் நல்லா தாளை உணர்த்திட்டு நம்ம வந்து பற்றைனா கல் கூச்சம் ஊனி அல்லது கல் கால் ஊனி நம்ம அதில் பற்ற அள்ளி அள்ளி காய வச்சிட்டோம்னா ஒரு மாதம் வரலையும் நமக்கு ஒரு 3லேருந்து 4 மாதம் வரலையும் நம்ம அந்த காய வச்சுக்கலாம்.
ம்
வச்சு நம்ம நடவுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
வீட்டில் 10 நாளில் வாங்கி போட்ட வெங்காயமே வெறும் சோகையாக போயிடுது. இந்த பற்றையில் போடுற வெங்காயம் அந்த மாதிரியெல்லாம் ஆகாதா?
அதாவது அது ரகத்தை பொறுத்தது. நீங்கள் சொன்னீங்கல்ல முன்னாடி, அது அந்த விதைக்கான ரகங்கள் இருக்குது. விதை ரகங்கள் அதே அந்த மாதிரி பிரச்சனை வரும்.
ம்.
சீக்கிரம் வந்து அதோட காயோட சைஸ் பெருசு.
ம்.
அதோட தோகை ஒரு தோகை கலண்டு வெளியில் வரும்போது அந்த 2 தோகை கலண்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காயோட எண்ணிக்கை, அந்த காயோட அடர்த்தி குறைஞ்சிரும்.
அடர்த்தி.
இதில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை வராது. இது சின்ன காய் தான். காய் வந்து ரெண்டாவது வந்து அந்த காயை விட இது வந்து பயங்கரமாக உரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் அந்த காயில்.
ம்.
அதனால தான் அந்த காயை நம்ம பயன்படுத்துறது. பொதுவாக வந்து காய் மூலமாக விதை உற்பத்தி பண்ணுறது தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டங்களில் பண்ணுறாங்க. பெரம்பலூர்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே பண்ணுறாங்க. நம்ம மாவட்டமும் திண்டுக்கல் இந்த ஏரியாவில் எக்கச்சக்கமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் நாளடைவில் கொஞ்சம் மழை கொஞ்சம் குறையா இருந்தனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பொதுவாக இந்த கோடை வெங்காயங்கிறது ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். ரெண்டாவது கோடை வெங்காயம் நட்டோம்னா ஊடு பயிர் ஒன்று பண்ணிக்கலாம்.
ம்.
மக்காசோளம், பருத்தி ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்காண்டி தான் மக்கள்
இதில் வந்து பேன், இலைப்பேனு, இந்த கருகல் மட்டும்தான் நோயா?
கருகல் 2 வேர் அழுகல் வரும். வேர் அழுகல் வந்து நம்ம பற்ற காய் வாங்கணும் இல்லையா, அதை நம்ம கொஞ்சம் கவனித்து நல்லா பொறுக்கிட்டு தேவையில்லாத காய்கள் எல்லாம் வெளியே ரிமூவ் பண்ணிவிட்டு அள்ளி போடணும்.
வேறு. ம்.
போட்டோம்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது.
சரிங்கண்ணே, நன்றிங்கண்ணே.